வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா MalgoPay MalgoPay mobile ஆப்பில் வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம் பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மால்கோபேக்கும் இப்போ கரண்டில் இருக்கிற அந்த Paytm, PhonePe, GPay இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்ன, மால்கோபேயில் ரீசார்ஜ் பண்ணால் நமக்கு என்ன பெனிஃபிட்டு, இதில் இந்த மூணு ஆப்லையும் வந்து ரீசார்ஜ் பண்ணோம்னா என்ன நமக்குன்னு பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வியூங்கிற ஒரு பட்டன் இருக்குது, சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட்டுக்கு ரீசார்ஜ் பண்ண விரும்புகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து இந்த ரீசார்ஜ் பேலன்ஸில் இருக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அமௌண்ட்டு ஷோ ஆகுது. அதில் ஏதாவது ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் தான் நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். இப்போ நான் தௌசண்ட் ருபீஸ் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் பேலன்ஸ் அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே நீங்கள் வச்சிருக்கிற அந்த யூபிஐ ஆப்பு ஏதாவது ஒரு மெத்தடில் வந்து நீங்கள் வந்து பே பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து நான் ஃபோன்பேயை செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பே பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பேமெண்ட் ப்ராசஸிங் நடக்கும்போது நீங்கள் பேக் வந்துடக்கூடாது, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும்போது எக்காரணத்து கொண்டும் பேக் வந்துடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டை நான் செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோடய அந்த சீக்ரெட் நம்பரை கொடுத்து நான் வந்து பே பண்ணிடுறேன். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இந்த இடத்துல நீங்கள் வந்து பேக் வந்துடக்கூடாது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பேமெண்ட் வந்து அந்த ரீசார்ஜ் பேலன்ஸில் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப்அப் வந்து தௌசண்ட் ருபீஸ் இங்கே வந்து நமக்கு ஷோ ஆகுது, சரிங்களா? இப்படி தான் வந்து நம்ம டாப்அப் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன நெட்வொர்க் ரீசார்ஜ் பண்ணுறீங்க அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் செலக்ட் பண்ணணும். நான் வந்து ஜியோவை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் ஆல்ரெடி சேவில் இருந்துன்னா அந்த நம்பரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பாருங்கள் மொபைல் நம்பர் இருக்கும், என்ன நெட்வொர்க்குன்னு அங்கே ஷோ ஆகும். இப்போ வந்து அந்த பிளானை வந்து செலக்ட் பண்ணுறேன் நான். இப்போ எயிட் டபுள் நைன் அந்த பிளானை நான் செலக்ட் பண்ணுறேன். பிளானை செலக்ட் பண்ண உடனே அந்த பிளானுக்கு என்னென்ன பெனிஃபிட்னு மேலே ஷோ ஆகும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொசீடு டு பே அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம டாப்அப் பண்ணியும் ரீசார்ஜ் பண்ணலாம். ஒருவேளை நம்ம வேலெட்டில் அமௌண்ட் இருந்தாலும் அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் டாப்அப் பண்ணதுனால அதை செலக்ட் பண்ணி நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். அட் சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா கேஷ்பேக் வந்து நாற்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா எனக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செலக்ட் பண்ணிட்டு ரீசார்ஜ் அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ண உடனே அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணணும், சரிங்களா? அவசரப்பட்டு பேக் வந்துடாதுங்க.
அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரீசார்ஜ் அப்படின்னு ஷோ ஆயிரும். சரிங்களா? இன்கேஸ் வந்து இந்த மாதிரி வரும். ஒரு வேளை வந்து ரீசார்ஜ் ஆகலைனாலும் அதுக்கு டிக்கெட் ரைஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், மறுபடியும் வந்து அதை கிளைம் பண்ணி நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ச கஸ்டமர் சப்போர்ட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், ரீசார்ஜ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது இந்த இடத்துல மறுபடியும் அந்த வியூங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். அங்கே வந்து பேலன்ஸ் வந்து மைனஸ் ஆகிருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா என்ன அமௌண்ட்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறோம் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக் வாங்க. பேக் வந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிவார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக நமக்கு கேஷ்பேக் வந்து நாற்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா வந்து நம்ம வேலெட்டில் ஆட் ஆகிருக்கதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணுறேன். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நம்ம என்னென்ன நெட்வொர்க்கு எவ்வளோ அமௌண்ட்டு ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறோம் அதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அன்பர்களே, நெக்ஸ்ட் வந்து முக்கியமானது பார்க்க போகிறோம். இப்போது வந்து கரண்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேடிஎம்மில் வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு வந்து எவ்வளவு பிடிக்கிறாங்க, அதாவது எவ்வளவு சார்ஜ் பண்ணுறாங்கன்னு இங்கே ஷோ ஆகுது பாருங்கள். மூணு ரூபா பேடிஎம்மில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜிபே. ஜிபேயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபா தொண்ணூறு பைசா, அதாவது எயிட் டபுள் நைன் நான் ரீசார்ஜ் பண்ணும்போது ஒரு ரூபா தொண்ணூறு பைசா எக்ஸ்ட்ரா பிடிக்கிறாங்க. PhonePe ஆப்பில் வந்து அதே எயிட் டபுள் நைன் பண்ணும்போது எனக்கு வந்து மூணு ரூபா சார்ஜ் பண் பண்ணுறாங்க. சரிங்களா? ஆனால் Malgopayல வந்து பார்த்திங்கன்னா அதே எயிட் டபுள் நைனுக்கு வந்து எனக்கு நாற்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா வந்து எனக்கு வந்து கேஷ்பேக்காக கிடைக்கிது. அப்போது இந்த ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக நல்ல கேஷ்பேக்கும் நம்ம ஏர்ன் பண்ணலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு டிடிஹெச்சும் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? டிடிஹெச் எப்படி ரீசார்ஜ் பண்ணணும்னு நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அன்பர்களே, இந்த வாய்ப்பு வந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணாத பீப்புள் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணக்கூடிய அந்த லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது பிளான் சார்ந்த டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.